டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு பாடசாலை, மிகப்பெரிய பாடசாலையும் இல்லை, மிகச்சிறிய பாடசாலையும் இல்லை, நடுத்தரமான ஒரு பாடசாலை. அந்த பாடசாலையிலே ஒரு பதினான்கு பதினைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் செஸ் விளையாட்டிலே மிகவும் வல்லவனாக இருக்கின்றார். சதுரங்கம், சதுரங்கம் என்பது நேயர்களுக்கு தெரியும். இந்த சதுரங்க விளையாட்டிலே, செஸ் விளையாட்டிலே மிகவும் வல்லவனாக இருக்கின்றார். தன்னை விட வயது மூத்தவர்களுடன் கூட அவன் அந்த சதுரங்க ஆட்டத்திலே வெற்றி பெறுகின்றான். அண்மையில் உள்ள பாடசாலைகளுடன் நடைபெறுகின்ற சதுரங்க போட்டிகளிலேயும் அவன் பல வெற்றிகளை பெற்றுக் கொள்கின்றான். பல சந்தர்ப்பங்களிலே அவன் வாழுகின்ற கிராமத்திலே சில நூலகம் போன்ற சில நிறுவனங்கள் இந்த செஸ் போட்டியை பாடசாலை மாணவர்களிடையே நடத்தும். அந்த போட்டிகளிலும் அவன் வெற்றி பெறுகின்றான். இவ்வாக இவ்வாறாக அவன் பல செஸ் போட்டிகளிலே வெற்றி பெறுவது இப்பொழுது அந்த பாடசாலை சமூகத்தினால் அவதானிக்கப்படுகிறது. அதிபர், ஆசிரியர்கள் உட்பட பலர் அவனை அவதானிக்கிறார்கள். அவன் தானாகவே இந்த செஸ் விளையாட்டை கற்றுக்கொண்டு இத்தனை சிறப்பாக விளையாடுகின்றானாக இருந்தால் அவனுக்கு சரியான பயிற்சி வழங்கப்பட்டால் இன்னும் சிறப்பாக விளையாடுவான் என்கின்ற முடிவுடன் அதிபரும் ஒரு சில ஆசிரியர்களும் சேர்ந்து அவனுக்கு இந்த செஸ் தொடர்பான முறையான பயிற்சியை பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். கோச் எனப்படுபவர், எல்லா விளையாட்டுகளுக்குமே கோச் இருப்பார், அந்த விளையாட்டை பழக்குபவர். ஒரு கோச்சை அறிமுகம் செய்து அவனுக்கு இந்த செஸ் விளையாட்டை பழக்குவதற்கு அவர்கள் ஏற்பாட்டை செய்கிறார்கள். அதற்கான பணச்செலவை பாடசாலையே ஏற்றுக்கொள்கின்றது. இப்பொழுது கோச் இந்த செஸ் எவ்வாறு உருவானது, இது ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது, இதனுடைய அடிப்படை தத்துவங்கள் என்ன என ஒவ்வொரு விடயமாக ஆரம்பத்திலிருந்து இவனுக்கு கற்பிக்க தொடங்குகின்றார். அது போதாதென்று அதிபரும் ஆசிரியர்களும் இவனை சந்திக்கின்ற நேரத்திலெல்லாம், நாங்கள் உனக்காக ஒரு கோச்சை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கின்றோம், பல தொகை பணத்தை செலவழிக்கின்றோம், நீ இன்னும் சிறப்பாக செஸ் விளையாட்டிலே ஈடுபட வேண்டும் என்று சொல்லி அறிவுரையும் சொல்ல தொடங்குகிறார்கள். ஒருபுறம் இந்த செஸ் விளையாட்டை முறையாக கற்றுக்கொள்கின்றோம் என்கின்ற சந்தோஷம் அந்த சிறுவனுக்கு, இன்னொரு பக்கம் இந்த விளையாட்டை கற்றுக்கொள்ள தொடங்கிய பின்னர் பலர் எனக்கு எந்த நேரமும் அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே என்கின்ற கொஞ்சம் வெறுப்பும் அவனது மனதில் இருக்கத்தான் செய்கிறது. இவ்வாறு இருக்கையிலே அந்த பாடசாலைகளுக்கு இடையிலான ஒரு செஸ் போட்டி அறிவிக்கப்படுகின்றது. வலய கல்வி பணிமனையினால் அறிவிக்கப்படுகின்றது. இந்த பாடசாலையிலிருந்து எந்தவித மறப்பும் இல்லாமல் இந்த மாணவன் தான் இந்த செஸ் போட்டிக்காக தெரிவு செய்யப்பட்டு அந்த போட்டிக்காக அனுப்பப்பட இருக்கின்றான். இந்த நேரத்திலே அவனுக்கு இந்த செஸ் விளையாட்டை பழக்குகின்ற கோச் பல அறிவுரைகளை சொல்கின்றார். நீ அவ்வாறு செய்ய வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும், எதிர்பக்கத்திலே விளையாடுவவன் இவ்வாறு செய்தால் நீ அதற்கு எதிராக இப்படி செய்ய வேண்டும், இவ்வாறு பல அறிவுரைகளை அவர் வழங்குகின்றார். இது போதாதென்று அதிபர் தனக்கு தெரிந்த வித்தைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் தாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை ஒரு செஸ் வீரனாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்பது தொடர்பாகவும் ஒரு சிற்றுரை ஆற்றுகின்றார் அவனுக்கு முன்னால். ஆசிரியர்கள் வேறு இதே விடயத்தை செய்கிறார்கள். இது போதாதென்று அவனது தாய் தந்தையும் உனது பாடசாலை உன்னில் நம்பிக்கை வைத்திருக்கிறது, உனக்காக பெருந்தொகை பணத்தை செலவு செய்கிறது, ஒரு கோச் உனக்கு செஸ் விளையாட்டை பழக்குகின்றார், எனவே நீ சிறப்பாக விளையாட வேண்டும் என்று அறிவுரை கூறி இந்த போட்டிக்கு அவனை அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே ஒரு ஆச்சரியமான விடயம் நடைபெறுகின்றது. முதல் சுற்றிலே நடைபெற்ற மூன்று போட்டியிலுமே அந்த சிறுவன் தோல்வி அடைந்து தலை குனிந்தவாறு பாடசாலைக்கு வருகின்றான். பாடசாலையிலே அதிபர், ஆசிரியர், கோச், அந்த பெற்றோர் உட்பட எவருக்குமே அந்த தோல்விக்கான காரணம் புரியவில்லை. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது. ஒரு சிறுவன் அல்லது ஒரு குழந்தை அல்லது ஒரு மாணவன் ஒரு விடயத்திலே சிறந்து விளங்கும் பொழுது அவனை அவன் பாட்டிலே நாங்கள் விட்டுவிட வேண்டும். அவனை இன்னும் திருத்துகிறோம் என்று சொல்லி அவனுக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்தக்கூடாது. அவனை சுதந்திரமாக இயங்க விட வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.